Hello hi viewers, welcome to Tamil Academy. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆர்டிஓ ஆஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி Driving License கார்டு கிடையாது. இதுக்கு பதிலாக smart card Driving License கொடுக்க போகிறாங்க. ஏன் இந்த மாதிரி smart card கொடுக்கணும், இதனால் என்ன யூஸ் இருக்குது, இதை பற்றி அட்வான்டேஜ் என்ன, எப்படி Driving License ஸ்மார்ட் கார்டாக மாற்றுறது அப்படின்ற பற்றி வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலை எப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமே பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிங்க, கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் அங்கே பண்ணுற அப்டேட்ஸ் உங்கள் மொபைல் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமே ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அது என்ன திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து ஸ்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் டிரைவிங் லைசன்ஸையும் RC புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா smart card வடிவத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை ஏன் ஸ்மார்ட் கார்டை கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போக்குவரத்து விதிமீறல்கள் நடக்கிறதாகவும் அதை தடுக்கிறதுக்காக என்ன சொன்னால் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, போலியான நிறைய Driving License கார்டு வந்து நடைமுறையில் இருக்குது, அதை வந்து ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக என்ன சொன்னால் இந்த மாதிரி smart card திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா RC Book வந்து பேப்பர் வடிவில் இருக்கிறனால சீக்கிரமாக கிழிஞ்சிருது. டூப்ளிகேட் போலி ஆர்சி புக்ஸ்லாம் இருக்குமா, அதாவது வந்து ஈஸியாக வந்து வண்டியை காணாமல் போச்சுன்னா அது திருப்பி ரெக்கவர் பண்ண முடியலை, டூப்ளிகேட்டை அடித்து விற்றுறாங்க. அதனால ஈஸியாக வந்து வண்டியை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்றக்காகவும் இந்தியாவில் நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு தடவையாக தமிழ்நாட்டில் தான் எல்லா ஆர்டிஓ ஆஃபீஸுக்குமே நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த திட்டம் வந்து போன வருஷமே சென்னை போன்ற பெரிய நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இம்ப்ளிமெண்ட்டில் இருக்குது. என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆர்டிஓ ஆஃபீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் smart card Driving License தான் கொடுப்போம், ஸ்மார்ட் RC Book தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் smart card Driving License எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இனிமேல் புதுசாக Driving License கார்டு அப்ளை பண்ண போகிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டெலாம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு வந்து நேம் சேஞ்ச் இருக்குது, இல்லை எனக்கு அட்ரஸ் சேஞ்ச் இருக்குது, இல்லை டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து கார்டு மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி, இல்லை எனக்கு வந்து ரெனியூவல் வந்துருச்சு, இந்த மாதிரி போய் எனக்கு கார்டு அப்ளை பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக smart card தான் கொடுக்க போகிறாங்க. இல்லை எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் வந்து smart card மாற்றணுமா அப்படின்னா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இன்ன வரைக்கும் கட்டாயப்படுத்தலை, இன்ன வரைக்கும் ஸ்மார்ட் பண்ண அவசியம் இல்லை. ஓகே, இப்போ பழைய கார்டுக்கும் இந்த கார்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பழைய கார்டில் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு லிங்க் பண்ணலை, உங்களுடைய பிளட் குரூப்லாம் கேட்கல. ஆனால் இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிளட் குரூப்பை என்க்ளோஸ் பண்ணுறாங்க. மூணாவது உங்களுடைய உடல் உறுப்பு, நீங்கள் உடல் உறுப்பு தானம் எதுவும் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த அடையாள அட்டை எண்ணையும் இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. நம்ம ஸ்மார்ட் கார்டில் என்ன இருக்கும் அப்படின்னா இந்தியா நாடோட முத்திரையும் அதே மாதிரி அந்தந்த ஸ்டேட்டோட முத்திரையும் இருக்கும். நம்ம தமிழ்நாடுனா தமிழ்நாடோட முத்திரை இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பு, இப்போ நம்ம எப்படி ஏடிஎம் கார்டில் சிப் கார்டு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சிப் கார்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி QR கோடும் கொடுத்துருக்காங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாலே அவருடைய பெயர், அவருடைய வயசு, அவர் எந்த ஏரியா, எந்த அவரோட முகவரி என்ன, அதே மாதிரி அவர் எந்த ரத்த வகை சேர்ந்தவர், அவர் உடல் உறுப்பு தானம் செஞ்சிருக்காரா இல்லையா, அவருடைய ஆதார் எண் இணைக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்ற வரைக்கும் எல்லா டீட்டெயிலுமே அந்த கார்டில் வந்துடுது.
அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிப் கார்டு எதுக்கு, சிப் எதுக்கு அப்படின்னு கேட்கலாம். இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவில் வண்டி ஓட்டுறாரு அப்படின்னா அவர் சிப் கார்டு வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த சிப் கார்டை வந்து அது மூலமாக அதை லிங்க் பண்ணி சப்போஸ் அவர் வந்து திரும்பி திரும்பி அந்த தவறை பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அந்த Driving License கார்டை என்ன செய்வாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு டெம்பரவரியாக பிளாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த திட்டம் வந்து ஃபாரின் நடைமுறையில் இருக்குது. ஆனால் இந்தியாவும் இது வெகு விரைவில் நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சிப் கார்டை வந்துச்சுன்னா யாருமே என்ன சொல்ல ஈஸியாக ஏமாற்ற முடியாது. ஒன் டைம் ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வாங்க, ஒரு கார்டு வந்து Driving License வந்து பேன் ஆயிரும். பேன் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பி வர என்ன செய்ய வண்டியை ஓட்ட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டங்கள் நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் புதுசாக ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு RC Book வந்து பேப்பர் ரிட்டனாக கிடையாது, எல்லாமே வந்து ஸ்மார்ட் கார்டெலாம் கொடுக்க போகிறாங்க. RC Book smart card என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுடைய வண்டியோட நம்பரு, வண்டியோட இன்ஜின் நம்பரு, வண்டி யார் வாங்கினா, எப்போ வாங்கினது, அது யார் செகண்ட் சேல்ஸ் பண்ணால், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் கார்டில் வந்துடும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணுவீங்க, அந்தந்த ஸ்டேட்டில் கண்ட்ரோலாக இருந்தது. இனிமேல் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரே இடத்துல சேவ் ஆகணும் அப்படின்றக்கா என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டு மென்பொருள் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாரதி, இன்னொன்று வந்து பரிவாகன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மென்பொருள் வடிவமைச்சிருக்காங்க. இனிமேல் புதுசாக அப்ளை பண்ணக்கூடிய டிரைவிங் லைசன்ஸாக இருக்கட்டும் இல்லை ஆர்சி புக்காக இருக்கட்டும் அப்படின்னா இந்த மென்பொருள்லாம் பதிவு செஞ்சு உங்களுக்கு smart card வழங்க போகிறாங்க. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா எந்த ஸ்டேட்டுமே நடைமுறைப்படுத்தாத விஷயத்தை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஃபஸ்ட்டு டைமாக இந்தியா தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா smart card plus smart RC book அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இப்போ நான் புதுசாக Driving License அப்ளை பண்ண போகிறேன், அப்போ கட்டணம் கூடுமா, Driving License அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கூடுமா அப்படிங்க கேட்கலாம். கண்டிப்பாக கூட தான் போகுது. ரொம்ப கூடல, வெறும் 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா, அந்தந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு தகுந்த மாதிரி வெறும் 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா கூட போகுது. எப்படி டிரைவிங் லைசன்ஸையும் எப்படி ஆர்சி புக்கையும் ஸ்மார்ட் கார்டை கொண்டு வந்தாங்களோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் புக்கையும் ஸ்மார்ட் கார்டை கொண்டு வரதுக்கு திட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா அப்படிங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்மார்ட் கார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.